வேங்கட மலையில் நின்ற கோலத்தில் தன்னோட பக்தர்களுக்காக எழுந்தருளி அவர்களோட வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக காத்திருந்து அருள் பாலிக்கிறார் திருவேங்கடமுடையான். நம்ம நினைக்கிறோம் நம்ம திருவேங்கடமுடையான காத்திருந்து தரிசிக்கிறோன்னு. அவர் காத்திருப்பாராம் நம்மளை பார்க்கறதுக்காக. ஸ்ரீ மகாவிஷ்ணு உலக நன்மைக்காகவும் பக்தர்களோட வேண்டுதலுக்காகவும் வைகுண்டத்தை விடுத்து திருமலையில் திருவேங்கடமுடையனாக நிலை பெற்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுவாமியை நம்ம பார்த்த உடனேயே நம்மளோட மனதிற்கு பேரானந்தம் ஏற்படும். என்னெல்லாமோ நினச்சிட்டு போவோம். அந்த திருவேங்கடமுடையான் ஆனந்த நிலையத்தில் நின்ன உடனேயே எல்லாமே மறந்துடும். அவரை பார்க்குற பரவசத்திலேயே எல்லா நேரமும் கழிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு மாயையை தருகின்ற ஒரு நிலையம், ஒரு ஆனந்தத்தை தருகின்ற ஒரு நிலையம். திருவேங்கடமுடையானுக்கு ஆனந்த நிலையன் அப்படின்ற பேரும் இருக்கு. திருமலையில் திருவேங்கடவன் எழுந்தருளி இருக்கின்ற கருவறையோட மேற்கூரை தான் ஆனந்த நிலையம். இது முழுவதும் கல்லால் செய்யப்பட்டு பொன்னால் பொருத்தப்பட்ட ஒரு மேற்கூரை. பொதுவாக நம்ம இறைவன் வீற்றிருக்கக்கூடிய கருவறையினோட மேற்கூரைய விமானம் அப்படின்னு நம்ம சொல்வோம். அந்த விமானத்துக்கு சிறப்பு பெயர் சூட்டி இந்த திருமலையில் ஆனந்த நிலையம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆனந்த நிலையத்தை தொண்டைமான் சக்கரவர்த்தி நிர்மாணித்தார். பூலோக வைகுண்டமாக நிலை பெற்ற இந்த திருத்தலத்தில் திருவேங்கடமுடையான் பத்மாவதி சமேத லக்ஷ்மி தேவியோட எழுந்தருளி பக்தர்களுக்கு ஆனந்த தரிசனம் தர்றார். ஆனந்த நிலையத்தில் நிவசிப்பதால் ஆனந்த நிலையன் அப்படிங்கிற திருநாமம் அவருக்கு இருக்கு. 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மத்வாசாரியாரான வியாசராய தீர்த்தர் விமானத்தின் வடகிழக்கு திசையில இருந்த இறைவனோட சிறு பிரதிமை மீது தியானத்துல மூழ்கி முக்தி அடைந்தார். அன்று முதல் அப்பிரதமை விமான வெங்கடேஸ்வரர் என்று பக்தர்களால் இன்னைக்கும் வணங்கப்பட்டு வருது. நம்ம திருவேங்கடமுடையான பார்த்துட்டு அதை வலம் வந்து பார்க்கும்போது அந்த விமானத்தில் அவர் இருப்பார். இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை தரிசித்தால் மூலமூர்த்தியை நம்ம தரிசித்து பெறுகின்ற பலன் என்னவோ அது அப்படியே இவங்களை நம்ம தரிசிக்கும் போதும் கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை.
ஆனந்த நிலையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வெங்கடேஸ்வரரை தரிசித்து நாமும் ஆனந்தமான பல விஷயங்கள் பெற்று அவருடைய அருளை பெற்று நாம் வாழ்வாங்கு வாழ்வோம்.